At next, our beloved Principal, Athayi Arabic and V O Exam Training Academy, N. Tariq Ahmad Alim Bilali Ustad will give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து வாரந்தோறும் சிறப்பான முறையில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டாவது வாரம் தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக மாணவர்களுடைய ஒத்துழைப்போடு, ஒருங்கிணைப்போடு, அவர்களுடைய முழு பங்களிப்போடு மிகச் சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அற்புதமான சிறப்பு விருந்தினர் அபு டாக்டர், அபு டாக்டர்னு சொல்லுவாங்க. நம்ம மாணவர்களும் பல நேரங்களில் அவங்கள்ட்ட நம்ம அனுப்பியிருக்கிறோம். ஆனால் டாக்டர் நம்ம பார்த்ததில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையில் அப்பாஸ் மந்திரி அண்ணன் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. உண்மையாகவே ஒரு ரசிக்கத்தக்க ஒரு மனிதர். அவங்க சொல்லும் போது ஒவ்வொரு கதையும் வந்து நமக்கே ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. இப்படி நம்ம இப்படிலாம் நம்ம சிந்திக்கணும், இப்படிலாம் நம்ம இருக்கணும் நம்ம லைஃப்பில். அந்த மூணு கதை விஷயங்கள் அவங்க வாழ்க்கையிலேருந்து சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. மாணவர்களுடைய கைத்தட்டலில் வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இன்றைக்கி சீஃப் கெஸ்ட் வந்து ஒரு பெஸ்ட்டான சீஃப் கெஸ்ட் அப்படின்ட்டு. எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்து இன்னும் சிறப்பாக கம்பத்தில் இன்னும் சிறப்பாக நிறைய மக்களுக்கு அவங்க சேவை செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஏன்னா பொதுவாக வந்து கவர்மெண்ட், அவங்க சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படித்து, அதாவது டாக்டர் அப்படின்ட்டா வந்து அவங்க ஏதோ ஒரு உலகத்தில் இருப்பாங்க, ஒரு அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி அவங்கள்ட்ட ஒரு திமிர் இருக்கும். பொதுவாக அது ஒரு உயர்ந்த படிப்பு தானே. இன்றைக்கி வந்து இன்றைக்கி வரக்கூடிய காலத்துலலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் டாக்டர் ஆக முடியாத அளவுக்கு வந்து செட்டிங் உருவாக்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு டாக்டர்னா ஒரு உயர்ந்த படிப்பு, அவங்க யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டாங்க, அவங்க வந்து ஒரு மாதிரியாக இருப்பாங்க அப்படின்லாம் தாண்டி டாக்டர் அவங்களுடைய பேச்சு வந்து உண்மையாகவே ரொம்ப ரசிக்கத்தக்க வகையில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஜசாக்குமுல்லா ஹைரல் ஜசா. எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா உங்களுக்கு மென்மேலும் அருள் புரிவானாக. ஒரு அற்புதமான இந்த நிகழ்ச்சி மாணவர்களுடைய ஒருங்கிணைப்பில் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம அங்கே நின்று, அதாவது நான் இங்கே உட்காராமல் அங்கே நின்று பார்க்கறது என்னென்னா, அந்த மாணவர்களுடைய அந்த திறமையை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கும் அங்கேருந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்பட்றா இவங்க வந்து இவ்வளோ அற்புதமாக பேசுகிறாங்க, நம்ம கூட இந்த வயசில் இந்த அளவுக்கு பேசலையே. நேற்று கூட இஸ்ஹாக்கு தமிழ் ஸ்பீச் பேசிகிட்டு இருந்தார், ரொம்ப அற்புதமாக பேசினார். நேற்று கூட அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மேடை அப்படின்றது சாதாரண மேடை கிடையாது. ஃபியூச்சரில் நீங்கள் மிகப்பெரிய மேடைகள் ஏறுவதற்கு ஒரு அடிப்படையாக இந்த மேடை இருக்குது. இதை நீங்கள் சும்மா வந்து கடந்து போயிடாதீங்க. உஸ்தாத் ஏதோ ஃப்ளாக் ஹோஸ்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, ஒரு சீஃப் கெஸ்ட்டை கரெக்ட் பண்ணுறதுக்காக நம்மளை பேச விடுறாங்க அப்படின்னு நீ விளங்கிடக்கூடாது. இன்ஷால்லா உன் ஃபியூச்சரில் பலாயிரக்கணக்கான பேர் முன்னாடி நீ பேசி கைத்தட்டல் வாங்குவதற்கு இந்த மேடை ஒரு அஸ்திவாரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா இன்னைக்கு வந்து சமூகத்தில் வந்து மோட்டிவேஷனுக்கு தான் ஆள் தேவை.
எவ்வளோ ஃபீல்டுகள் இருந்தாலும் மக்களை வந்து மோட்டிவேஷன் பண்றதுக்கு உண்டான பேச்சாளர்களுடைய தேவை இன்னைக்கு சமூகத்தை அதிகரிச்சிருச்சு. அதனால நீங்க வந்து வா ஒவ்வொரு கிளாஸும் வந்து ஒவ்வொரு வாரமும் மாறி மாறி பண்றாங்க. இன்னைக்கு பண்ணது வந்து டென்த்து மாணவர்கள், போன வாரம் வந்து டுவெல்த்து மாணவர்கள் பண்ணாங்க, அடுத்த வாரம் வந்து லெவன்த்து மாணவர்கள். இப்படி வரும்போது ரொட்டேஷன் முறையில் வரும்போது அந்த வாரம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அந்த மேடையை அந்த பத்து நிமிஷத்தை அந்த இருக்கக்கூடிய மாணவர்களே ரசிக்க தகையில ரசிக்க வகையில் நீ உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னோம். அதனால நேற்று கூட நம்ம அல் அஸ்ஹர் ஸ்கூலில் நடந்துச்சு. என்ன ஒரு முக்கால் மணி நேரம் தான் ஸ்பீச்சு, ஆனால் அதுக்கு அவ்வளோ ஏற்பாடுகள். என்ன பேசுனாங்க? அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான ஒரு மோட்டிவேஷனல், ஒரு ஊக்க உரை, ஒரு வழிகாட்டல் உரை. அதற்காக அவருக்கு செய்யப்படுகிற வரவேற்பும் இது எவ்வளோ பெரிய விஷயம். இன்னைக்கு மோட்டிவேஷன் பேச்சாளர்கள் அவங்க வாங்கக்கூடிய அந்த சம்பளத்தையும் அவங்க வாங்கக்கூடிய சேலரியை பார்த்தாலே ஆச்சரியமான. ஆனால் அவ்வளோ மக்கள் தேவை இருக்குது. இன்னைக்கு மக்கள் வந்து அவ்வளோ தோய்வா இருக்காங்க உள்ள ரீதியா, அவங்கள தட்டி எழுப்பதற்கான பேச்சாளர்கள் தேவை. அதனால அற்புதமான களம். இந்த களத்தை நீங்க தொடர்ந்து சிறப்பாக பயன்படுத்தணும். அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா தொடர்ந்து அதற்கு சிறப்பான ஒரு இதை ஏற்பாடு செய்யணும். அதே மாதிரி சில விஷயங்கள் நம்ம சொல்லணும். பொதுவாக மாணவர்கள்ட்ட சில ஆரோக்கியம் ரீதியான குறைபாடுகளை நம்ம பார்க்குறோம். அதை அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். சில பேர் வந்து அதிகமாக குளிக்கிறதே கிடையாது. நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு நம்ம சமீபத்தில் எல்லாத்துக்குமே டிபார்ட்மெண்ட் நல்லா இருக்கிற நம்ம கல்லூரி வந்து மாணவர்களால் இயக்கப்படக்கூடிய ஒரு கல்லூரி. மாணவர்கள் தான் இங்கே நிர்வாகிகள். எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நம்ம ஒரு சொல்கிறோம், யார் எப்படி யார் பேசுறது, என்ன ஏது, எப்படி இதை ஆர்கனைசிங் பண்ணணும், இந்த விரிப்பை விரிக்கணும், இந்த பேனரை விரிக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு. நம்ம அதே மாதிரி வந்து நம்ம கிளீனிங் டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி வந்து நம்ம வாட்டர் டிபார்ட்மெண்ட். அவங்கள்ட்ட நம்ம சொல்கிற செய்தி என்னென்னா, யார் அதுக்கு ஒரு அட்டண்டன்ஸை போடுங்க. ஏன்னா இந்த வயசுல ஒரு விதமான சோம்பேறித்தனம் வரும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, கிளைமேட் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அதுல என்னன்னா நீங்க இருக்கக்கூடிய ஊர் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம ஊர்ல எப்பயுமே குளு குளுன்னு தான் இருக்கும், கொஞ்சம் ரொம்ப இதுவா இருக்காது. சில பேர் சோம்பேறித்தனப்பட்டு குளிக்காம கூட இருந்துடுறாங்க. அப்படியா நீங்க அட்டண்டன்ஸை போடுங்க, எவன் குளிக்கிறான் குளிக்கிறான்னு ஒரு லிஸ்ட் எடுங்க, கண்டுபிடிச்சிடலான்ட்டு. அப்ப நம்ம ஆரோக்கியத்தை நம்ம தான் பேணணும். நம்ம டெய்லியும் குளிக்கிறது கூட இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ அல்லது வாய்ப்பு. ஒரு சில பேருக்கு உடல்ல வந்து சில பிரச்சனைகள் இருக்கும், டெய்லியும் குளிச்சாதான் சரியாகும்டா, முறையான பர்மிஷனோட டெய்லியும் குடிங்க. குளிக்கிறத இல்லாம வார அப்படி யார் பார்க்க போறா தெரியாது, அப்படியே நம்ம குளிக்காம இருந்துக்குவோன்ட்டு வாரத்துக்கு ஒரு தடவை குளிச்சா அதுக்கு பிறகு உஸ்தாத் ஸ்கின் ப்ராப்ளமா இருக்கு உஸ்தாத், டாக்டர்கிட்ட போகணும் உஸ்தாத். டாக்டர்கிட்ட போனால் என்ன ஆகும்? நம்ம பொன்னரசன் டாக்டர்கிட்ட தான் போவோம். பொதுவாக வந்து உலகத்தில் ரொம்ப காஸ்ட்லியான மருத்துவம் ஸ்கின் தான். உடனே அவங்க மெடிசன் அவ்வளோ பவரானது.
இதில் என்ன ஆகுது, உடனே பேரண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸுக்கு தேவையில்லாத சிரமங்கள். அவங்க என்ன செய்வாங்க, அம்மா ஐநூறுரூவா அனுப்புங்க, ஆயிரம் ரூபா அனுப்புங்கன்னு அவங்க பல அலுவல்களில் சிரமத்தில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஃபோனை போட்டு எனக்கு இதை அனுப்புங்க அதை அனுப்புங்கன்னும் போது அவங்க தேவையில்லாத சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. என்றைக்குமே நம்ம மனசில் வச்சுக்கணும், நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம மூலியமாக எந்த சிரமமும் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து நம்ம பழகணும். இது என்ன ஆகும்டா, நாளைக்கு நம்ம பிள்ளைங்க இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சு சிறப்பாக அவங்க நடந்துக்குவாங்க. இதுக்கு ஒரு ஒரு அஸ்திவாரம் இது. அதே மாதிரி ரெண்டாவது என்னன்னா, கரெக்டாக துவைச்சிடணும். துவைச்சிடுறீங்க, நம்ம அதுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன செய்கிறாங்க, டைமிங் கொடுக்குறாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் அதாவது துவைக்கிற டைமில் மிஸ் பண்ணிடுறாங்க. டக்குன்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடுறாங்க, தூங்கிடுறாங்க, அது ஏதாவது ஒரு ஈடுபாட்டில் இருந்துடுறாங்க. அது பிறகு துவைக்கிற டைம் முடிஞ்சோன்னே அடுத்த நாள் வேற ஒருத்தனுடைய துவைக்கிற டைமில் வந்துட்டு, சார் எனக்கு ஒரு பர்மிஷன் கொடுங்க, நேற்று இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, நான் துவைக்கணும் அப்படின்றாங்க. இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இன்னொரு விஷயம், துவைக்கிறது பெரிய மேட்ரு இல்லை. துவைச்சு காய போட்ட துணியை மறதி இல்லாமல் எடுக்கணும். நேற்று கூட அஸ்மாமா அங்கே உட்காந்துருக்குறாங்க. நேற்று நைட்டு ஒரு அரை மணி நேரம் அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், மாணவர்களுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்குன்ட்டு. தொடர்ந்து நம்ம கல்லூரியை தூரத்துலேருந்து பக்கத்துலேருந்து ரசித்து நமக்காக துவா செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெண் அவங்க. அப்போ நான் சொன்னேன், சில பேர் என்ன செய்வாங்கன்னா துவைச்சிருவாங்க, காய போட்டுருவாங்க, மறுபடியும் எடுக்கிறதுக்கு அவன் மறந்துடுவான். அதுக்கப்புறம் அந்த துணி என்ன அங்கேயேவா இருக்கும், அடுத்து வர அது அப்படி கீழே விழுகும், அப்படி அங்கே போகும் இங்கே போகும். மாணவர் அடுத்து என்ன செய்வாங்க, பனியனை காணா, ஜட்டியை காணா, அதை காணா, இதை காணா. ஃபோன், அந்த வார ஃபோனில் அம்மா பனியன் இல்லை, இந்த பொருள் இல்லை, அந்த பொருள் இப்போதான்டா வாங்கி கொடுத்தேன், எங்கடா போச்சு, இல்லைம்மா காணா போச்சுமா, என்னமோ இங்கே யாரும். அப்போ இது என்ன அசால்ட்டு. அதுக்கு பிறகு ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மொத்த கிளீனிங் பண்ணும் போது பார்த்தா இவ்வளோ ட்ரெஸ்ஸு குப்பையில் கிடக்கும். இப்போ இது யாருடைய இதெல்லாம் ஏன் இதுக்கு காரணம் வந்து நீங்கள் கிடையாது, நம்ம பேரண்ட்ஸ் அப்படி நம்மளை வந்து பார்த்து பார்த்து வளர்த்துருக்காங்க. வீட்டில் நம்ம அவ்வளோ ஃப்ரீயாக இருந்திருக்கோம், நம்ம உறிஞ்சு போடுவோம், அவங்க எடுத்து என்ன செஞ்சிருவாங்க, வச்சிருவாங்க. இந்த அதாவது இந்த கல்லூரி என்பது கல்வியை கொடுப்பதற்கு அல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுப்புணர்ச்சி மிக்க ஒழுக்கமானவர்களாக நீங்க வரணும், அதற்கு தான் இந்த அத்தாய் அரபிக் கல்லூரி. அப்ப நீங்க என்ன செய்யணும், கரெக்டாக துவைச்சா ஆஹா நமக்கு துவைச்சிருக்கோம், இந்த டைம்ல எடுக்கணும், கடக்கடன் போகணும், அது துணி எடுக்கணும், டக்குன்னு அயன் பண்ற மாதிரி அயனிங் இல்லை, நாங்கள் என்ன செய்யணும், கரெக்டாக அதை மடித்து வச்சு நம்ம தலகாணி கடியில் வைக்கணும், ஆட்டோமேட்டிக்காக அது அயன் ஆயிரும். சில பேர்லாம் நம்ம பார்க்குறோம் சூப்பராக இருக்கிறாங்க, சித்திக் அப்சாலாம் பார்க்குறோம், அவன் எப்பயுமே நீட்டாகவே போடுறாங்க. சில ப பசங்களை பார்க்கும்போது ஆச்சரியமா, எப்படி இவ்வளோ நீட்டாக போடுறாங்க, ஏன்னா அயன் அயன் அயனதும் தனியாக பண்ணுறாங்களா, ஆனால் அயன் பண்ணுறது இல்லை, ஆனால் பார்த்தா அந்த மடிப்பு இருக்குது, கரெக்டாக அவங்க என்ன செய்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் இத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி அனுபவத்தில் என்னண்டா, விளையாடிட்டு வர்றோம், விளையாடிட்டு வந்தோடனே நம்மளுடைய ரெண்டு தொடைகளுக்கு மத்தியில் என்ன செய்யுதுன்னா ஒரு மாதிரி வேர்வை.
அந்த வேர்வை தங்குது, ஒரு அழுக்கு. நீங்கள் என்ன செய்யணும்னா வந்தோடனே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பிஃபோராக பாத்ரூம் போய் நீங்கள் என்ன செய்யணும், ரெண்டு தொடை பகுதியை நல்லா வாஷ் பண்ணிடணும். இவங்க என்ன செய்யறாங்கன்னா அரைகுறையாக பாத்ரூம் போயிட்டு அதை வாஷ் பண்ணாமல் அந்த இடத்துல அந்த பகுதிகள் ஒட்டி ஒட்டி அது ஸ்கின் ப்ராப்ளமாக உருவாகுது. அப்போ இன்னைக்கு ஹாஸ்டலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கிறதுக்கு காரணம் இது ரொம்ப முக்கியமானது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த வேர்வையை தங்க விடாமல் அந்த எப்பயுமே அந்த அந்த கிளீனிங்காக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே இன்ஷால்லா ஸ்கின் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு இதுவே இருக்காது. ரெண்டாவது வயிறு பிரச்சனை. இந்த பன்னெண்டு டு ஒன்றுன்றது நம்ம தூங்கக்கூடிய சுன்னத்தான தூங்கத்துடைய டைம். ஏன்னா காலைல நம்ம பிஃபோராக எந்திரிக்கிறோம், அந்த டைம் நம்ம விரும்புகிறோமோ விரும்பலையோ போய் படுத்துடணும். நம்மால் என்ன செய்வான்னா காலையில் சாப்பிட்டது அப்போ தான் இருக்கிற அமுட்டு ஸ்நாக்ஸையும் சாப்பிடுவோம். நம்ம சித்திகாவதா சொன்னாங்கல்ல, ம மனிதன் நிரப்பக்கூடிய பாத்திரத்திலே கெட்ட பாத்திரம் வயிறுண்டு. இந்த பன்னெண்டு ஒன்று பார்த்தா எல்லாரும் தூங்கி ஆகணும். பெட்ஷீட் இருந்து கிரு கிருன்னு சவுண்டு வரும். என்னடா சவுண்டு வருது என்னடா பார்த்தா உள்ள முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, மிச்சர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது நாங்களும் உங்களை மாதிரி இருந்து வந்தவங்க தானே, நானும் இந்த மாதிரி உங்களை மாதிரி படிச்சு வந்தவன் தானே. ஆனா இது என்ன பாதிப்பை ஏற்படுத்தணும், அந்த பன்னெண்டு டு ஒன்று இது போன்ற ஸ்நாக்ஸுகளை சாப்பிடும் போது அதுக்கு பிறகு லொஹர் தொழுதுட்டு மத்தியானம் என்ன நல்ல உணவு இருந்தாலும் நமக்கு சாப்பிடணும்னு தோணாது, ஒரு மாதிரியா இருக்கும், நெஞ்ச கரிக்கும். இது என்ன ஆகும் சொன்னா ஃபியூச்சர்ல அல்சர் போன்ற நோய்களை ஏற்படுத்தும். சார் வயிறு வலிக்குது என்னன்னே தெரியல, ஏன் வயிறு வலிக்குது? அப்போ முறையான கரெக்டாக அந்த நேரத்தில் பசிச்சாலும் பரவாயில்ல தூங்கிருங்க, பசியோட தூங்கிருங்க. அப்போ நீங்கள் பசியோடு இருக்கும் போது அந்த லொஹர் தொழுதுட்டு சாப்பிடும் போது எந்த உணவு இருந்தாலும் ஒரு பசியோடு இருக்கும்போது அப்படி நம்ம நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நீ பன்னெண்டு ஒன்று நல்லா நொறுக்கு நொறுக்கு நொறுக்கின பிறகு அங்கே பிரியாணி போட்டால் கூட அப்படியே ஒரு மாதிரியா நெளிவாக இருக்கும். சில பேர் அங்கிட்டு போவான் சாப்பிட போகாம. அதுக்கும் சொன்னேன், இப்போ மெஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எவன் கரெக்டாக சா பேரண்ட்ஸ் உஷா என்ன உஷா என் பையன் எப்படி இருக்கிறான் சாப்பிட்றானா உஷா பார்க்குறீங்களா உஷா, அவங்களே ஸ்நாக்ஸ் கொடுத்து வளர்த்து பழக்கிட்டாங்க. இப்போ நம்ம எப்படி சாப்பிட வைக்கிறது? அப்போ நான் என்ன சொன்னேன், அட்டண்டன்ஸ் அதுக்கும் போடுங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா இதெல்லாம் உங்களை முறைப்படுத்துவதற்கு, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, நீங்க இன்னும் எந்த அதாவது நம்ம மருத்துவமனை செலவுகளை விட்டு அதே நேரத்தில் நம் நோய்வாய்ப்படக்கூடாத நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை இன்ஷால்லா நீங்க வாழணும். அதே போன்று விளையாடும் போது ரொம்ப கவனமா விளையாடணும், படிக்கட்டில் இறங்கும் போது ரொம்ப கவனமா இறங்கணும். ஒவ்வொரு விஷயம் நம்ம நம்முடைய நம்முடைய உடலை நம்ம பாதுகாக்கணும். அதனால இந்த விஷயங்களை நீங்க கவன கவனத்துல எடுத்துக்கொண்டு வரக்கூடிய காலத்துல இன்னும் சிறப்பான முறையில் ஆரோக்கியத்தோட அத்தாய் அரபிக் கல்லூரி இன்னும் சிறப்பாக இயங்குவதற்கும் நீங்களும் இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் சிறந்த பேச்சாளர்களாக, எழுத்தாளர்களாக, ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளாக, பட்டதாரிகளாக, அரசு அதிகாரிகளாக இன்ஷால்லா சிறப்பாக நீங்க உருவாகி உங்க எதிர்காலத்தை சிறப்பாக நீங்க வடிவமைக்கணும். அதற்கான ஒரு சிறந்த களமாக இந்த அத்தாய் அரபிக் கல்லூரி இருக்குது. டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இன்னும் ஒரே ஒரு மாதம்தான் இருக்குது.
எக்ஸாம் நெருங்கிருச்சு, ஏதோ நம்ம ஸ்கூலுக்கு போனோம் வந்தோன்னு இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறந்த அச்சீவ்மெண்ட்டை இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் நீங்கள் பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் சிறந்த மதிப்பெண்களை எடுக்கணும். ஒரு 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 மிகப்பெரிய சாதனையை படைக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான முயற்சியை இருங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த நிகழ்ச்சியை பொருந்தி கொண்டு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்த அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள், அல்லாஹு தாலா ஒவ்வொரு காலத்திலையும் நமக்கு ஒரு சிறந்த கம்பத்தினுடைய ஒரு இதை உதவியாளராக நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்குறான். வின்னர் அலிமண்ணன் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த வின்னர் அலிமை இப்போ வந்து அவங்க பல அலுவல்களில் இருக்கிறதுனால இப்போ அதே நேரத்தில் அந்த ஒரு நம்முடைய கல்லூரியுடைய அந்த மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு அடுத்த கட்டமாக அப்பாஸ் மந்திரி அண்ணன் வாரந்தோறும் ஒரு சிறந்த ஆளுமைகளை, சிறப்பு விருந்தினர்களை, நான் கூட அசந்துட்டாலும் உடனே ஒரு சீஃப் கெஸ்ட் ஏற்பாடு, இவங்களை நம்ம கூப்பிடுவோம், இவங்களை இது பண்ணுவோம்னு சொல்லி அவங்களும் அதை சொல்லி ஏற்பாடு செஞ்சு அவங்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நம்முடைய மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவர்களுடைய சேவைகளையும் இன்னும் சிறப்பானதாக ஆக்கி அருள் புரிவானாக. அதே நேரத்தில் இந்த நம்முடைய கல்லூரியுடைய பேராசிரியர்கள் அக்ரம் உஸ்தாத், ரிஃபாய் உஸ்தாத், அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய அந்த முழுமையாக மாணவர்களோடு இருந்து அவர்கள் செய்ய தாயிர் அப்சா, இவங்கெல்லாம் அந்த பேராசிரியர்கள் முழுசா உங்களோட இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எந்த ஹாஸ்டல்லையும் எந்த ஸ்கூல்லையும் எந்த கல்லூரியிலையும் கிடைக்காத ஒரு அற்புதமான வாய்ப்பு. உங்களோட உங்களா, நண்பரோட நண்பரா, கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிக்கிறது, எல்லா நேரத்திலையும் உங்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு நண்பரா அவங்க இருந்து உங்களை வழி நடத்துறாங்க. அவர்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக என்று கூறி வருகை தந்த சிறப்பு விருந்தினருக்கு மிக்க நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய காலங்களில் டாக்டருடைய பேச்சு கேட்கும்போது இன்னும் ரொம்ப ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா பேசவே நான் இது வரைக்கும் பேசுனதே இல்லைன்னாங்க. பேச கேட்டும் போது பேச பேச்சை கேட்கும் போது என்ன தோணுதுன்னா அடிக்கடி கூப்பிடும் போது இன்னும் அந்த மாதிரி கதைகள், இந்த அனுபவங்கள், அதாவது ஒரு மனிதனுக்கு முக்கியமானதை வந்து கல்வியை விட அனுபவ அறிவு தான் ரொம்ப முக்கியமானது. டாக்டர் அவங்களுடைய அனுபவ அறிவை இது போன்ற கதைகளாக சொல்லும் போது மாணவர்களுக்கு இன்னும் ஒரு எழுச்சியாக, ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு ஊக்கமாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் வரக்கூடிய காலத்துல இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள்ல டாக்டரை நம்முடைய கல்லூரிக்கு வருகை தரணும்ன்ற ஒரு மிக்க கோரிக்கையும் நாங்கள் வைத்துக்கொண்டு ஜஸாக்குமுல்லாஹு ஹைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.